பஞ்சர் ரவுசரா?
பிஞ்சு ரவுசர்.
பிஞ்சர் ரவுசர்.
பெச் மாடல்னு சொல்லுவாங்க.
பெக்கி ரவுசர்னா?
ரவுசர்.
8 பாக்கெட் ரவுசர்.
அகலக்கால்.
அகல கால், ஒடுங்கின கால், விரிஞ்ச கால். அந்த வீடியோ ஷேர் பண்ண சொல்லுவோமே.
வீடியோ ஷேர் பண்ணுங்க.
நம்பரை போடுவோமே.
நம்பரை போடுங்க. எல்லா அட்ரஸை போடுங்க. எல்லாத்தையும் போடுங்க. எங்க கடையை மொத்தமா போடுங்க.
போட்டு விட்றான். மொத்தமாட்டா இல்லாமையே.
எல்லாத்தையும் போடுங்க.
HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமே? நம்மட தம்பிட்ட கேட்போமே, எந்த ஊர் மச்சான் அது?
அக்கரைப்பத்தாம்.
அந்த ரவுண்ட ஓட்ட என்ன ரவுண்ட ஓட்டாது?
மணிக்கூட்டு கோபுரமாம்.
வலக்கை போனா என்னவா?
கல்முனையாம்.
இடக்கை போனா என்னவா?
அம்பாறையாம்.
இப்படியே நேரா போனா என்னவா?
பொத்திலாம்.
ஐயோ, நம்ம வந்திருக்கிற ப்ரொமோஷன் தெரியுமா மச்சான்? அஞ்சால கடை என்ன பேரா?
மல்டி செலெக்ஷனா.
மல்டி செலக்ஷன்ல என்ன போகுது?
ஒஃபரா.
ஒவ்வொரு போகுதா? எதுக்கா ஒவ்வொரு போகுதுன்னு தெரியும் தானே மச்சான்? புது வருஷமும் பொங்கலும் நல்ல ஒவ்வொரு போகுதான்.
புது
சரி மச்சான், பாப்போம் என்னென்ன மாதிரி என்ன விலை ஓட்டிக்கிறாங்கன்ட்டு இங்க பார்த்தா தெரியும். பாருங்க, எப்படி கவுன் ஜீன்ஸ் எல்லாம் போட்டிக்காங்களாம். என்ன சட்டப்படி அரிக்கும் மச்சான். மேலுக்கு பாருங்க, இதானா மல்டி செலக்ஷனா. சல்வார் துண்டு என்னென்ன கலர் வேணுமென்னாலும் சகல கலர் இருக்கு மச்சான். விலையை பாருங்க, 750 ரூபா. உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இதுக்கே?
இல்ல மச்சான், 650 ரூபா. ஓ.
100 ரூபாயே?
ஓ.
அப்ப 100 ரூபா கழிச்சா மச்சான் ஒரு பீஸ் 650 ரூபாயா. நிறைய கலர் இருக்கு பாருங்க மச்சான். இதைத்தான் சொல்றேன். என்ன சாரம் மச்சான்?
மருதமுனை சேரணம்.
மருதமுனை சாரணா பாருங்க, விரிச்சு காட்டுவோமே.
நல்லா விரிச்சு காட்டுங்க மச்சான். நல்லா
நல்லா பாருங்க மச்சான், மருதமுனை சாரண தெரியும் தானே?
பிரட்டி பிரட்டுங்களே.
புரட்டணுமே.
அங்காலையும் கலர் இருக்கிறேன்.
இஞ்சாலையும் கலர் இருக்கு, அங்காலையும். ஓ மச்சான், என்னன்னு சொன்னா நிறைய கலர் ஐட்டம் இருக்கு, பார்த்தா தெரியும். ஓ, மருதமுனைன்னு சொன்னா ஃபேமஸ் ஆயிடுது நம்ம மச்சான் அந்த ஊரு.
கடும் ஃபேமஸ் மச்சான். இதைத்தான் வந்தாங்கெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. என்னென்ன ஒஃபர் ஓட்டிக்காம போட்டு.
எவ்வளவு போகுது?
இது 2100 ரூபா விற்கிறேன். ஒஃபரை போட்டு நாங்கள் 1000 ரூபாய்க்கு விற்கும்.
இப்போ வந்து மச்சான் ஒரு பீஸ் எடுத்தா மருதமனை சாரம் 1000 ரூபாய்க்கு கொடுக்காங்களா மச்சான். செலக்ஷனுக்கு வந்து அள்ளிட்டு போகலாம், மண்டலாம் எடுக்கலாம் என்ன மச்சான்?
பண்டல் எல்லாம் எடுக்கலாம்.
இதைத்தான் சொல்றேன் ரவுசர் நம்ம மச்சான்.
இல்ல, இது ஜீன்ஸா.
ஜீன்ஸாம. அப்ப இது துணி என்னன்னு சொல்லுவாங்களாம்?
இது கொட்டன் துணியம்மாங்களா. இங்க பாருங்க.
எவ்வளவு மச்சான் உண்டு?
இது 2800 ரூபா விற்கிறேன் சார். ஆனா மூணு எடுத்து பாருங்க, உங்களுக்கு 5000 ரூபா தான் போடும். பாருங்க, இங்க பாருங்க.
2800 ரூபா முடியுது உண்டு.
என்ன முடியுது?
மூணு எடுத்தா 5000.
5000 ரூபா தான்.
உண்மையாவா?
5000 தான்.
அது சரி, அவ்வளவுதான். விஷயத்தை முடிச்சு தர மச்சான். சைஸ் எத்தனை சைஸ்ல இருக்கு?
எல்லாம் சைஸ் இருக்கு. உங்களுக்கு வேண்டிய சைஸ் இருக்குடா.
நிறைய கலர் ஐட்டம் இருக்கு.
நல்லா கலர். இங்க பாருங்க கலர்களே.
கலர்களை பாருங்க மச்சான், இந்த பார்த்து எடுக்கலாம்.
எல்லாம் எல்லாம் மணி கலர். இங்க பாருங்க.
மணி கலர் நல்லா அயன் பண்ண மாதிரி தான் வச்சிருக்கீங்க.
இங்க பாருங்க, தொட்டா பூ மணக்கும் அது.
மணக்கு மச்சான்.
உனக்குதான் மூந்து பாருங்க.
இதைத்தான் சொல்ற பஞ்சர் ரவுசரா?
பிஞ்சு ரவுசர்.
பிஞ்சர் ரவுசர்.
பெச் மாடல்னு சொல்லுவாங்க.
அப்ப பஞ்சரும் பிஞ்சரும் ஒன்று தானே மச்சான்?
மச்சான்.
பாருங்க மச்சான் எப்படி இருக்கு. நாடாவும் இருக்கு, பட்டூரும் இருக்கு.
ஆமாம்.
எவ்வளவு இது?
ரெண்டு எடுத்து 5000 ரூபா.
அப்ப ஒன்றுக்கு?
ஒன்றுக்கு 2500 ரூபா. சரி, இது சரியா உங்களுக்கு?
அது சரி, ரெண்டு எடுத்தா 5000 ரூபா, ஒன்றுக்கு 2500 ரூபாயா மச்சான்?
பாருங்க.
அந்த பிஞ்சு மிருகி பியாத மிருகி. சில ஆட்களுக்கு பிஞ்சு இருப்போம், சில ஆட்களுக்கு பியாத இருப்போம்.
ஆ ஆ அது சரியா,
நீங்கள் வேண்டியதை எடுக்கலாம், வேண்டிய கலர் எடுக்கலாம், வேண்டிய டிசைன் எடுக்கலாம், எல்லாத்துக்கும் எடுக்கலாம்.
வேண்டிய சைஸுக்கு எடுக்கலாம்.
சைஸ் இல்லாண்டா 42 வரைக்கும் இருக்கு சைஸ்.
ஆ அப்போ கீழே இருந்து 42 வரை.
28லேருந்து 42 வரைக்கும் உங்களுக்கு சைஸ் இருக்கு.
ஆ சட்டப்படி போடலாமே.
உங்களோட சைஸுக்கும் போடலாம், நல்லா போடலாம்.
இதுக்கு தானே தட்டி பார்த்து. என்ன ஷர்ட்டு?
இப்போ புதுசாக மெழுகு தெரியுமா உங்களுக்கு?
ஓமம்.
ஸ்டேஜ் துணியில் அந்த வலை போட்ட மாதிரி, மீன் பிடிக்கிற வலை போட்ட மாதிரி எப்படி உடம்பும் பழகும் ஆளும் பழகும் எல்லாம் பழகும்.
ஓ அண்ணா உடம்பு தெரியும் என்ன மச்சான், ஆளும் மலங்கு நல்ல காத்தோட்டம் ஓடுமே
அந்த மாதிரி புழு புழுவாண்டு இருக்கும் சேட்டை போட்டால்.
மச்சான். இதைத்தான் சொல்ற புல்கை ஷர்ட்டு, பல ஷர்ட்டு, ஓட்ட ஷர்ட்டு எவ்வளவு இது?
புல் கை சேட்டு, வலை சேட்டு, ஓட்டை சேட்டு. இது 3000 ரூபா விற்கிது.
ஆ
உங்களுக்கு நான் உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு ஆஃபர் போட்டிருக்கோம்.
எனக்கு மட்டுமா இல்லை மக்களுக்கா?
எல்லாருக்கும் மக்களுக்கும். இங்கே பாருங்க, வேண்டிய இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வேண்டிய டிசைன் வேண்டிய கலர் எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
மக்களுக்கு பாருங்க மச்சான், கலர்கள் நல்ல அதே கலர் இருக்கு, வேற வேற கலர் இருக்கு. ஆ ஓட்ட ஷர்ட்டுண்ணா புல்கை.
ஓட்டை ஷர்ட்டு, ஃபுல் கை ஷர்ட்டு மஜா.
ஆ 1500 ரூபாயா?
பெகிர அவசரம்னு சொல்லி பெம்பிள்ளைகள் வருவாங்க, எனக்கே விரிஞ்ச கால் தாங்க, பக்கெட்டு தாங்க அப்படி கேட்பாங்கண்ணே.
ஓ ஓ ஆ ஆ ஓமோம்.
அந்த ரவுசரா ஃபேமஸில் ஓடுது மச்சான்.
அது அப்போ இதில் நிறைய பக்கெட்டும் இருக்கே.
இப்போ எல்லா பாக்கெட்டுமே இருக்கிறேன்னா 2 பாக்கெட், 3 பாக்கெட், 4 பாக்கெட், 6 பாக்கெட்.
ஆ 6 பக்கெட்டும் வரும்.
இங்கால பெரட்டினா 2 பாக்கெட். அப்போ எத்தனை?
ஆ இதில் மொத்தத்தில் 8 பக்கெட்டா இருக்கு மச்சான்.
2 8 பாக்கெட் இருக்கு.
நல்லா சீமெந்துவே கடிக்கலாமே.
எல்லாரையும் சாமானையும் அடிச்சிட்டு போகலாம்.
ஆ எவ்வளவு மச்சான் இது?
ஓ,
எவ்வளவு மச்சான் அது?
இது ஒன்று வந்து 2 எடுங்க, உங்களுக்கு 5000 ரூபா போடுறோம்.
ஆ
எல்லாருக்கும் நம்மளோட சகல மக்கள் 50 பேர் நியூ இயருக்கு நாங்கள் ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஆ
அவ்வளோ 5000 ரூபா. 2 எடுத்தா 5000.
ரெண்டுக்கு ரெண்டு எடுத்தா 5000 ரூபாய் மச்சான். கீழுக்கு இருக்கிற பொக்கெட்டா நிறைய பொக்கெட் இருக்கிற ரவுசர்.
8 பாக்கெட், 8 பாக்கெட், 8 பாக்கெட், 8 பாக்கெட்.
ஆ பெக்கி ரவுசர்ண்ணா 8 பக்கெட் ரவுசர்.
பெக்கி ரவுசர் அகலக்கால், அகலக்கால்
அகல கால், ஒடுங்கின கால், விரிஞ்ச கால், எல்லா காலும் இருக்கு.
கலர் இங்கே பாருங்க. கலர் வேணுமா உங்களுக்கு?
ஆ
எல்லா கலரும் எடுக்கலாம். இது மச்சான் டிஷர்ட்டா?
டிஷர்ட்டா?
ஓ, இது எப்படி என்னம்மா விலை?
அப்போ ஆ
நம்மளோட வெடிங்க எடுக்கிற ஆசையா 1000 ரூபா.
1000 ரூபாயா?
இங்கே பாருங்க, எதை எடுத்தாலும் 1000. சைஸ் இங்கே பாருங்க, சைஸ் இருக்கு, வேண்டிய கலர் இருக்கு.
சரி கொண்ட காட்டுவோமா?
இங்கே பாருங்க, டிஷர்ட்டை பாருங்க, இங்கே பாருங்க,
நல்லா லேசாக அடுக்கலாம், நமக்கு பொறுப்பு தான்.
இங்கே பாருங்க, எப்படி படமெல்லாம் வை பிள்ளைகளுக்கு கேட்பானே இல்லை படம் தெரியுமா?
ஆ அஞ்ச ஆ பிரிண்ட் எடுப்பாங்களாம்னு.
பிரிண்ட் படம், சிங்கம், புலி, யானை ரெண்டு கேட்பானே, அந்த சாமான் தான் இது.
ஓ அதை காட்டா. இது என்ன ஆமாண்ணா இது?
இதையும் பாருங்க, இதுதான் அந்த மாடல் டிஷர்ட்டாம்.
ஆ இங்கே பாருங்க மச்சான் எப்படி இருக்கு.
அதில் நாங்கள் வந்துக்கிட்டு 2500 ரூபாய்க்கு மேலே விற்கிற டிஷர்ட் இது.
ஆ
ஆக்களுக்கு நம்மளோட நியூ இயருக்கு தான் 1000 ரூபாய்க்கு ஒரு
ஆ இது குளக்காலத்தெல்லாம் இருக்க மச்சான்.
அரைக்கை, பட்டக்கழுத்து, டிசைன், கலரு, சைஸு, ஸ்மால் சைஸிலேருந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
அரைக்கை. ஓ ஆ எல்லா சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இருக்குண்ணே சட்டப்பாடி.
உங்களுக்கு செட் ஆகும். இங்கே பாருங்க, நீங்கள் வீட்டை 2-3 எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ
அதான் நைஸாக எடுத்துகிட்டு போகலாம்.
எடுத்து போகலாம் அவனா அழகா.
3000 ரூபா தான்.
3000 ரூபா தான்.
வீட்லேயும் போடலாம், காட்டுலேயும் போடலாம், ரோட்லேயும் போடலாம்.
அது சரி. இப்போ ஒன்று இப்போ 1000 ரூபா.
ஒன்று 1000 ரூபா, 2500 எது எடுத்தாலும் இங்கே பாருங்க, எது எடுத்தாலும் 1000 ரூபா.
எது எடுத்தாலும் 1000 ரூபா. பாருங்க மச்சான், எது எடுத்தாலும் 1000 ரூபா. நல்ல கலர்கள் இருக்கு, முன்னுக்கு படம் உள்ளது இருக்கு, சட்டப்படி அழுத்து உள்ளது இருக்கு.
இங்கே பாருங்க, எப்படி பார்த்தீங்களா கலரை? மணி கலரு ரொம்பட்டும் அப்பா தொட்டா மணக்குதே.
ஓ ஓ என்ன? ஆமா,
இதெல்லாம் மச்சான் வந்து சல்வார் மெட்டீரியலும் சல்வார் தைச்ச மாதிரி இருக்கு. மெட்டீரியல் இல்லை, தைச்ச மாதிரி இருக்கு.
தச்ச சல்வார்.
இங்கே பாருங்க, இது வந்துக்கிட்டு எப்படி என்னமா பார்த்தாலே அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, வேற லெவலா இருக்கும்.
வேற லெவலா,
இது மக்களுக்கு என்ன மாதிரி சொல்றீர்கள்?
நாங்கள் விலை வந்துக்கிட்டு 7950 ரூபா விற்கிறேன்.
ஆ, ஓமாம் ஓமாம்.
அப்போ அடிச்சிருக்கோம். அப்படி அடித்த விலை கொடுக்குறோம் இல்லையே நம்ம. 6500 ரூபாய்க்கு விற்கும்.
ஆ,
இந்த ஆஃபருக்கு தானே, இந்த ஆஃபர் ஒருத்தரும் தர மாட்டாங்க. 4500 ரூபாய்க்கு கொடுக்கும் கடைசியா.
4500 ரூபாய்க்கு என்ன மச்சான் சல்வார் மட்டும் தானே?
சல்வார், சோலு, இங்கே பாருங்க ஜீன்ஸு 3 பீஸ்.
ஆ ஆ, 3 பீஸ்.
இது வந்துக்கிட்டு சல்வார்.
3 பீஸ் எடுத்தா 4500.
இங்கே பாருங்க இப்படி போடுவாங்க. சோளை பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
ஆ, பார்த்தீங்களா மச்சான் சட்டப்படி.
சோலே வேற லெவலில் இருக்கு.
ஆ
சோலுக்காக வேண்டிய ஆட்கள் எடுப்பாங்க இருந்தானே.
மச்சான், இது பார்க்க போனால் 4500 ரூபாய்க்கு 3 சட்டு இருக்கு.
எப்படி
நம்ம 3 சட்டில் 3 துண்டு ஒரு சல்வார்.
யோ இங்கே பாருங்க ஜீன்ஸு நல்லா இருக்கு, நல்லா இருக்குமா நமக்கு?
ஆ, பரவாயில்ல, போட்டுறாத மச்சான், நல்லா இருக்கும்.
ஆ
இந்த கலர் எடுத்தாலும் உங்களுக்கு 4500 ரூபாய்க்கு இந்த சல்வார் தருவாங்களா மச்சான்?
ஓ மச்சான், ஓ மச்சான், இங்கே பாரு மச்சான் கலரு, இங்கே பாரு மச்சான் டிசைனு.
தச்சது தான் சரியா? ஆ, டிசைனில் பாருங்க. ஆனால் உங்களுக்காக போட்டிருக்கிறாங்க 4500 ரூபா. எதை எடுத்தாலும்
4500. இங்கே பாரு, வேண்டிய கலர், வேண்டிய டிசைன், வேண்டிய சைஸு. வாரது வரட்டும், வாரது வரட்டும், வாரது வரட்டும்.
வேண்டிய சைஸ் சகலதும் இருக்கிற மச்சான்.
இங்கே பாருங்க அள்ளி குமிச்சிக்காதங்கிற போச்சு இந்தியாவுக்கு போய் கோட் மாடல் புதுசாக மெழுகி இருந்தானே இந்தியாவிலேருந்து வர வாயால் கேட்பாங்க ஆக்கள்.
ஓ ஓ ஆ ஓ ஓ, அந்த தானே ஏ
சில ஆக்கள் ஃபோட்டோ எடுத்து வந்து கேட்பாங்க. அந்த ஜாமான் தான் இது ரகசியமாக விற்கும். ஏண்டா அப்படி சாமானுக்கு டிமாண்டு.
டிமாண்டுண்ணே. இது என்ன விலையா போகுது?
இது 6500 ரூபா விற்கிது.
ஆ,
நாங்கள் வந்து வெறும் 3500 விற்கும்.
வெறும் 3500.
வெறும் 3500.
இதில் நிறைய கலர்கள் இருக்கே.
நிறைய கலர், நிறைய டிசைன் இருக்கு.
ஆ, நிறைய டிசைன் இருக்கு மச்சான்.
இங்கே பாருங்க, இது வந்துக்கிட்டு சைனிங் துணி சரிதானே?
ஆ ஆ, சைனீஸ் துணி.
இங்கே லைட் அடிச்சா இங்கே இருக்குது, அங்கே விளங்கும்.
ஆ,
அப்படி கலர் உள்ள தொப்பு தான் இது.
உடுப்பு டொப்பு தானே.
இங்கே ஜீன்ஸ் இருக்கு,
ஆ, ஜீன்ஸும் இந்த இது புல்கை ஷர்ட் மாதிரி இருக்கிற மச்சான்.
தொப்பும் அந்த மாதிரி எல்லாம் அதே விலை வாங்க.
இது அதே விலானே 3500 ரூபாயா மச்சான் இது.
3500 ரூபா. மணி ஓஃபர், மணி ஓஃபர்.
ஆ, என்ன பாருங்க, அடுத்த டிசைனை பாருங்க மச்சான்.
இங்கே பாருங்க, இது ஸ்டேஜ். இங்கே பாருங்க ஸ்டேஜ் இப்படி இழுபாடும் இழுபாடும்.
ஆ, இழுபடும்ண்ணே, இழுபடும். இது 3500.
அதுக்கு 3500, 7500 மேலே விற்கிறது.
ஆ, இங்கே பாருங்க, கோட்டு மாதிரி உள்ளுக்குள்ளால T-shirt.
கோல் மாடல். இது Denim coat, denim கோட்டு உள்ளுக்கு டிஷர்ட்.
ஆ, denim coat. ஆ, உள்ளுக்கு டிஷர்ட். இது அதானே 3500.
இதுவும் அதான் 3500 ரூபா, 3500 ரூபா.
ஆமாஞ்சா, 500 ரூபா.
Offer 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 offer.
Over over over.
வலை மீன் முடியுமா?
ஆ,
இங்கே பாருங்க, இப்படி பிடிச்சி மீன் முடியும் பிடிக்கலாம். என்ன
பிடிக்கலாமேண்ணே. சரி மச்சான், சட்டப்படி அருகி பாருங்க. இதுக்கு 3500 ரூபா மச்சான்.
இங்கே பாருங்க, அதே இது டிசைன் கொஞ்சம் வித்தியாசம். அதே சாமான் தான், டிசைன் வித்தியாசம்.
டிசைனுகள் இருக்கு, அதே தான்.
அது கலர் கலர் இருக்கு, இது கலர் இல்லாமல் இருக்கு.
ஆ, கலர் எல்லாம் இருக்கு, எல்லாம் ஒரு ஒரு டிசைன் தான் மச்சான்.
இது இதுவும் அதே டிசைன், அதே டிசைன், அதே கலர், அதே விலை.
மேலே தெளிஞ்சாக்களுக்கு.
தெளிஞ்சாக்களுக்கு உங்களை மாதிரி ஆக்களுக்கு.
ஆ ஆ, பாருங்க மச்சான், இதுக்கு 3500 ரூபா. எதை எடுத்தாலும் பற்ற இருக்கு மச்சான்.
இங்கே பாருங்க, எதை எடுத்தாலும் 3500, எதை எடுத்தாலும்.
பல பல டிசைன் 3500 ரூபா. எல்லாம் நல்லபடியாக காட்டிருக்கோம்.
ஓ அந்த மாதிரி காட்டி.
ஒண்டொண்டா சேம்பிளுக்கு தான் காட்டிருக்கோம்.
ஓ இல்லை, அதுக்குள்ளேயும் சாமான் இருக்கு.
என்ன அண்ணா அடுக்கி வச்சிருக்கேன்.
இங்கே பாருங்க, மணியா இங்கே அடிக்க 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 தள்ளி வச்சு உள்ளுக்கு ஸ்டோரில் எங்கடக்கு அந்த மாதிரி சாமான்.
ஆ ஓ.
எங்கட போச்சு தானே. அவர் டிரெக்டா போவார் இந்தியாவுக்கு.
ஆ.
போய் எல்லாம் அள்ளிட்டு வருவார் சாமான்.
என்ன?
அள்ளிட்டு வந்து எங்கிட்ட தருவார்.
ஆ.
நாங்க அதுக்கு ஒவ்வொரு சாமானை போட்டு வச்சிருக்கோம். பொசிக்கு தெரியாமலே ஒவ்வொரு ஓட்டிக்கோம் தெரியும் தானே?
ஆ.
பொசிக்கு தெரியாம தான் ஒவ்வொரு ஓடுறேன். அவர் வந்தார கத்துவாரு.
கத்து வர கத்த மாட்டாரு, சந்தோஷப்படுவாரு.
ஆனா நம்மளோட மக்களுக்கு இருக்குதானே, அவங்களுக்கு கொடுக்குறது அந்த ஆஃபர் கொடுத்தீங்க நான்.
அது சரி, என்னத்துல போறதா இந்தியாவுக்கு?
இந்தியாவில் போய் அவர் போவார் பிளேட்ல.
அப்ப தோணியில இல்லையே?
தோணியில போக மாட்டார், பிளேட்ல போவார்.
பிளைட்லாம் போறேனா மச்சான்?
ஆ.
இது வந்து சரியான இடம் என்ன மச்சான்?
இது அக்கரைப்பத்து மச்சான்.
என்ன கடையா?
இது மல்டி செலெக்ஷனா.
ஆ, நல்ல செலெக்ஷன். எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா?
அந்த மாதிரி selection. இது வந்துக்கிட்டு 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ.
பாப்பாவில இருந்து விக்கி.
பாப்பால இருந்து இப்ப மகன்ல இருக்கு.
மகன்ல இருக்கு.
இப்ப பேரன்ல இல்லையே?
வேற இல்லை, ஆகும்.
ஆகும்.
கிட்டத்துல ஆகும்.
கிட்டத்துல ஆகும் மச்சான்.
இங்க பாருங்க, கடையா பெருசாக்க போறோம்.
ஆ?
ரெண்டு மாடி.
ரெண்டு மாடி. அதுக்கு பூரா பேரனுக்கு தான் பாருங்க ரெண்டு மாடி.
ஆ, பேரனுக்கு வரும்.
மச்சான், இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நல்ல விலை குறைஞ்சது ஆயிருக்கு.
நல்லா.
நம்ம மக்களுக்காக வருஷத்துக்கும் பொங்கலுக்கும் போட்டிக்காரா நம்ம ஓனருக்கு தெரியாம வேற ஒவ்வொரு போட்டிக்காரா வந்தோடனே அடி உள்ள போகுதான்.
ஒவ்வொரு போட்டிக்கார தேடி வந்து ஒவ்வொரு வீடியோ பார்த்தேன்னு சொன்னாங்க தான் உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும்.
ஒவ்வொரு கடைக்கும் என்ன?
வீடியோ பார்த்து, நாங்கள் வீடியோ பார்த்தேன் என்ன தான் ஆஃபர்.
ஆ ஆ ஓஃபர் இல்லாட்டி இல்லை.
ஓ, இல்லாட்டி அந்த ஆஃபர் இல்லை, வேறு ஆஃபர்.
பாவம் தானே, மினக்கட்டு வாரவங்க தானே.
அவங்களுக்கு கொடுக்குறதானே.
ஆ, கொடுக்கத்தான்.
நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம்.
ஆ, நேர்மை.
மற்றவங்கள மாதிரி நாங்கள் தான் நேர்மை.
சரி மச்சான், அந்த வீடியோ ஷேர் பண்ண சொல்லுவோமே.
வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணு, நம்பரை போடுங்க, எல்லா அட்ரஸை போடுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
நம்பரை போடுவோமே. போட்டா ஆ ஓ, போட்டு விட்றான்.
எங்களை கடையை மொத்தமாக போடுங்க.
மொத்தமாட்டா இல்லாமையே.
ஆ, எல்லாத்தையும் போடுங்க பாப்பா.